إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح شأني ولا تكلني إلى نفسي طرفة عين. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. அவன்தான் அகிலத்தையும் படைத்து பரிபாலித்து நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றவன். நமது பிறப்புக்கும் இறப்புக்கும் சொந்தக்காரனும் அவனே இருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் மிக சொற்பமான மணி நேரமோ இல்லை ஒரு நாளோ நாம் இந்த ரமதான் மாதத்தை அடைய போகிறோம். இன்னைக்கு ஷக்கோட நாள். இன்று பிறை தெரியவில்லை என்றால் நாளை நாம் தராவியை ஆரம்பித்து நோன்பு வைப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுக்கு சூர பக்ராவிலிருந்து மிக பிரபலமான ஒரு ஆயத்தை ஓதி காட்டினேன். அல்லாஹ் தஆலா அதில் கூறுகின்றான், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன். இந்த ரமதான் மாதம் எத்தகைய மகத்துவம் உடையது என்றால், இதில்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இறக்கினான் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இந்த ரமதான் மாதம் எப்படிப்பட்டது என்றால், எதற்காக அல்லாஹ் தஆலா இதை மகத்துவம் உடையது என்று கூறுகின்றான் என்றால், நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனைய பதினோரு மாதங்களை விட இந்த மாதத்தை எதற்காக அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சொல்கிறான்? ஏனென்றால் இந்த மாதத்தின் முக்கியத்துவத்தை அறிவதற்காகவும் இந்த மாதத்தின் சிறப்பை அறிவதற்காகவும் அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தை குறிப்பாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். பாருங்கள் சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா எல்லா வேதத்தையும் எல்லா வேதத்தையும் இந்த மாதத்தில் அல்லாஹ்விடமிருந்து வந்த எல்லா வேதத்தையும் இந்த மாதத்தில் தான் இறக்கினார். ஜபூராக இருக்கட்டும், தௌராத்தாக இருக்கட்டும், இஞ்சிலாக இருக்கட்டும், சுஹுஃப் இப்ராஹிம் வ மூசா அதாக இருக்கட்டும், குர்ஆனாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா எல்லா வேதத்தையும் இந்த மாதத்தில் தான் இறக்கினான். இந்த மாதத்தின் சிறப்பு என்ன? இந்த மாதத்தின் சிறப்பு என்ன? நமக்கு முன்னால் வாழ்ந்த சலஃபுகள், சாலிஹீன்கள் எப்படி இந்த மாதத்தைக்காக, இந்த மாதம் கடைந்து விட்டால் இந்த மாதத்தை பெறுவதற்காக துவா செய்வார்கள். இன்னும் ஆறு மாதம் அவர்கள் இந்த மாதத்தை பெறுவதற்காக இருந்தால் அவர்கள் துவா செய்வார்கள். சலஃபுகளும் சாலிஹீன்களும் அல்லாஹும்ம பல்லிக்னா ரமதான், யா அல்லாஹ் இந்த ரமதானை அடையக்கூடிய நன்மக்களிலாக ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்பதாக. இந்த மாதம் வருகிறது என்றால் அவர்களின் தரிசுகளை மூடி விடுவார்கள். சலஃபுகள் என்ன செய்வார்கள்? நமக்கு முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள் அவர்களின் தரிசு தஃசீர் கிளாஸை மூடி விடுவார்கள், ஹதீஸ் கிளாஸை மூடி விடுவார்கள், ஃபிக்கை மூடி விடுவார்கள். எல்லா விதமான தரிசையும் பூட்டிவிட்டு அவர்கள் குர்ஆனை திலாவத்து செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அதிக அதிகமாக குர்ஆனை திலாவத்து செய்வார்கள். ஆனால் நமது நமது சமுதாயத்தின் இன்றைய நிலைமை என்னவென்றால் அறிஞர்கள் தள்ளப்படுகிறார்கள். எதன் பக்கம்? இந்த இந்த ரமதான் மாதத்தில் தான் எவர்களுக்கு இந்த மஸ்ஜிதோட அட்ரஸ் தெரியலையோ, இந்த பதினோரு மாதத்துல இந்த மஸ்ஜிதோட முகவரி எங்கே இருக்கிறது என்று தெரியலையோ, அந்த ரமதான் மாதத்தில் தான் அவர்கள் இங்கே வந்து எட்டி பார்ப்பார்கள். அப்பொழுதுதான் இந்த பள்ளிவாசல்களின் முகவரி தெரியும். அந்த மாதத்தில் வருவார்கள். அதனால் நமது உலமாக்கள், நமது அறிந்த பெருமக்கள் அந்த மாதத்தை பயன் பயன் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக தர்சுகள் எடுப்பார்கள். அவர்களுக்காக ஒரு சில நசீஹத்தை கூறுவார்கள். ஆனால் பெரும்பாலான சலஃபுகள் நமக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நல்லடியார்களும் என்ன செய்வார்கள்? இந்த மாதத்தை அவர்கள் அடைந்தால் குர்ஆனை அதிகமாக ஓதுவார்கள். அவர்கள் கூறுவார்கள், இந்த மாதம் குர்ஆனின் மாதம், இந்த மாதம் என்ன மாதம்? குர்ஆனின் மாதம் என்பதாக கூறுவார்கள். பாருங்கள், இந்த மாதத்தில் நமது நஃப்ஸுக்கும் சரி, நமது உடலுக்கும் சரி தர்பியத்தை அல்லாஹ் தஆலா கூறுகிறான். என்ன செய்கிறான்? நமது உடலுக்கும் சரி, நமது நஃப்ஸுக்கும் அல்லாஹ் தஆலா தர்பியத்தை கொடுக்கிறான். பாருங்கள் சகோதரர்களே, நம்ம எந்த அளவுக்கு நம்ம இந்த மாதத்தை எப்படி கடந்து சொல்கிறோம்.
எப்படி வீணாக கழிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதத்தை எப்படி கழிக்கிறோம் என்றால், வீணான பேச்சுகளை பேசிக்கொண்டு, குர்ஆனை ஓதுவதை விட்டுவிட்டு, அல்லாஹ்வின் கலாமை ஓதுவதை விட்டுவிட்டு வீணான பேச்சுகளை, இப்பொழுதுதான் சட்டங்களை பேசிக்கொண்டு, அதே போல வருஷத்தின் பதினோரு மாதம் அவர்களின் பிறையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த ஒரு மாதத்தில் தான் அவர்கள் பிறையை பற்றி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படிதான் நமது சமுதாயம் இருக்கிறது. ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களாகட்டும், ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களாகட்டும், இந்த பிறையின் விஷயத்தை அவர்கள் மூத்த மூத்த பெரிய அறிஞர்கள் எல்லாம் இதை பற்றி அவர்கள் பேசிவிட்டார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? இரண்டு விஷயத்துக்கும் அவர்கள் ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் அதிகமாக வாதிடாதீர்கள், தர்க்கம் செய்யாதீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு ஜமாத்தோடு சேர்ந்து நீங்கள் உங்களது வணக்க வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் நாமோ இந்த மாதம் வந்துவிட்டால் பெரும்பாலானவர்கள் அவர்களுக்கு தொழுகையை பற்றி தெரியாது, தஹாரா சுத்தம் எப்படி செய்வது என்பது தெரியாது, ஒதுவோட சட்டம் தெரியாது, தொழுகை குஷு குசு எப்படி இருக்க வேண்டும் என்பது தெரியாது, குர்ஆனை திலாவத்து செய்ய தெரியாது. இந்த பிற விஷயத்தில் வாதித்துக் கொண்டு தர்க்கம் செய்து கொண்டு இருப்பார்கள். நமது உஸ்தாத் இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க நிறைய பேர் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க குர்ஆன் ஓதி காட்டுங்கன்னா எத்தனை பிழை வரும் என்பது தெரியாது. அவர்கள் இந்த பெரிய விஷயத்தில் என்ன செய்வார்கள்? வாதித்துக் கொண்டு இருப்பார்கள். அவர்கள் தான் முஃப்தியாக மாறிவிடுவார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும் சகோதரர்கள். இந்த மாதம் என்ன மாதம்? இந்த ரமலான் மாதம் என்ன மாதம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம்? நாம் அல்லாஹ்வை திருப்தி கொள்ளக்கூடிய மாதம். நாம் அல்லாஹ்வை திருப்தி கொள்ளக்கூடிய மாதம். அல்லாஹ்வும் நம்மை திருப்பு திருப்தி செய்ய வேண்டிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தை கழிப்பது அப்படி இல்லாமல் வீணான பேச்சுகளில் கழித்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே போல சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு மாதம் நாம் நமது வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபடுவோம். நோன்பு வைப்பதாக இருக்கட்டும், அதே போன்று தொழுவதாக இருக்கட்டும், சதகா கைராத்தை கொடுப்பதாக இருக்கட்டும், ஏனைய நற்காரியங்களை அதிக அதிகமாக ஏழைகளுக்கு விதவைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, யத்தீம்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட நல்ல காரியங்களில் ஒரு தொழுவாதவன் கூட இந்த மாதத்தில் தொழுவக்கூடியவனாக மாறிவிடுவான். ஒரு ஹராமை செய்யக்கூடியவன் கூட இந்த மாதத்தை அந்த ஹராமை விட்டு விலகி ஹலாலை செய்யக்கூடிய நன்மைகள் செய்யக்கூடியவனாக மாறிவிடுவான்.
இப்படிப்பட்ட மாதம் இது. அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ரஹ்மத்தான மாதம் இந்த மாதம் ரமதான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரமதான் மாதம் ஒரு மாதம் நமக்கு தர்பியத், நமது நஃப்ஸுக்கும் சரி நமது உடலுக்கும் சரி இது ஒரு தர்பியத்தான மாதம் இந்த மாதம். எப்படி நீங்கள் பாவங்களை விட்டு விலகி அல்லாஹ்வை வணங்குவதில் எப்படி ஈடுபாடு காட்டுகிறீர்களோ, நன்மை செய்வதற்கு எப்படி ஈடுபாடு காட்டுகிறீர்களோ, ஏனைய பதினோரு மாதங்களிலும் நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும். ஏனைய பதினோரு மாதங்களிலும் நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா நமக்கு தர்பியத்துக்காக இந்த ஒரு மாதத்தை அல்லாஹ் தஆலா அமைத்து இருக்கிறான் வருஷத்தில். ஆனால் நாம என்ன நினைத்துக் கொண்டோம்? இந்த ஒரு மாதம் நாம் கழித்தால் போதும், மீதி பதினோரு மாதத்தை எப்படி வேண்டுமானாலும் கழித்துக் கொள்ளலாம். ஒரு சிறிய உதாரணங்கள் பாருங்களேன். இல்ல மாஷா அல்லாஹ், யார் வீட்டுல டிவி இல்லையோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார் வீட்டுல டிவி இருக்குதோ இந்த ஒரு மாதத்திற்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? துணியை கட்டி வீட்டுக்கு பரணை மேல அந்த மேல வச்சிருவாங்க. ஒரு மாதம் வரைக்கும் டிவி பார்க்க மாட்டாங்க. ஒரு மாதம் வரைக்கும் அவங்க டிவியை பார்க்க மாட்டார்களா? அதற்கு பிறகு ரமதான் தொழுது முடித்தோன்னு அந்த டிவி கீழே வந்துடும். தோபா எப்படி செய்ய சொன்னாங்க? தோபா இஸ்திக்பார் எப்படி தேட சொன்னாங்க? நான் இந்த பாவத்தை விட்டு முற்றிலும் விலகி வருகிறேன், இந்த பாவத்தின் பக்கம் நான் திரும்ப போக மாட்டேன். இதுதான் தோபா. ஒரு மாதம் நான் டிவியை வீட்டில் பரணை மேல வைத்துட்டு அதற்கப்புறம் நான் கொண்டு வருவேன். இது கிடையாது, இது கிடையாது ரமதான். நான் ஹராமான காரியங்களில் வியாபாரத்தில் இட மோசடி செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், யாரிடம் எதுவும் வாக்குவாதம் செய்ய மாட்டேன், உங்களிடம் சண்டையிட்டால் நான் நோம்பாக இருக்கிறேன் என்று கூறுங்கள் என்று கூறினார்களே, அப்படி ஒரு மாதத்தில் மட்டும் வாழ்வது கிடையாது. ஒரு மாதத்தில் மட்டும் நீங்கள் ஏழையை பார்ப்பது கிடையாது, யத்தீம்களை பார்ப்பது கிடையாது. சகோதரர்களே, அல்லாஹ் அக்பர். நாம் ஏனைய பதினோரு மாதத்திலும் நாம் கியாமுல் லைலை தொழுக வேண்டும். எப்பொழுதும் தினமும் ஒரு முறை நாம் குர்ஆனை எடுத்து ஓத வேண்டும். எப்பொழுதும் நமது மாதங்களில் எல்லா மாதங்களிலும் ஏழைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அதற்கு யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறார்களோ, சிரமத்தில் இருக்கிறார்களோ, அவர்களின் சிரமத்தை போக்கக்கூடிய மக்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த ஒரு மாசம் மட்டும்தான் நமக்கு, இந்த ஒரு மாசத்துல தான் ஜக்காத்து கொடுக்குறோம், இந்த ஒரு மாசத்துல தான் சதகாவை கொடுக்குறோம், இந்த ஒரு மாசத்துல தான் இபாதத் செய்யணும். ஏனைய மாசங்கள் எப்படி வேணாலும் நம்மளோட வாழ்க்கையை கழித்து போயிடலாம் அப்படின்னு கிடையாது. இந்த ரமதானின் சிறப்பை பற்றி எப்படி சொல்றாங்க பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ராவி ஹதீஸ் அபூ தல்ஹா அவங்க சொல்றாங்க இந்த ஹதீஸ, இரண்டு சகோதரர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒன்றாக வந்து இஸ்லாத்தை தழுவினார்கள். ஒன்றாக வந்தார்கள், இரண்டு சகோதரர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள்.
ஒரு மனிதர், அந்த சகோதரர் ஒரு சகோதரர் வணக்க வழிபாடுக்காக அதிகமாக சிரமத்தையும் கஷ்டத்தையும் எடுத்துக் கொள்வார்கள். அதே போல் போரில் ஷஹீதாக்கப்பட்டு அவர் மரணித்து விட்டார். இன்னொரு ஒரு சகோதரர் அந்த அளவுக்கு இபாதத்துக்காக எந்த ஒரு சிரமமும் கஷ்டமும் எடுக்க மாட்டார், இபாதத்து செய்வார். அதே போல் அவர் ரமதான் மாதத்தை அடுத்த வருஷம் உயிரோடு இருந்து ரமதான் மாதத்தை அடைந்து பிறகு அவர் சர்வசாதாரணமாக படுத்த படுக்கையில் இருந்து மரணித்தார். அபூதல்ஹா அவங்க கனவுல பார்க்கிறாங்க பார்க்கிறாங்க அந்த ரெண்டு சகோதரர்ல எப்படி சாதாரண படுத்த படுக்கையில் ரமதான் மாதத்தை அடைந்து அதற்கப்புறம் சாதாரணமாக மரணித்தாரோ அவர் முதலில் சொர்க்கம் செல்கிறார். எவர் இபாதத்தை அதிகமாக ஈடுபடுவாரோ, சிரமத்தோடு இருப்பார்களோ, அவர் ஷஹீதாக்கப்பட்டாரோ அவர் இரண்டாவதாக செல்கிறார். அபூதல்ஹாவை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, அந்த மலக்குகள் சொல்றாங்க, இன்னும் உனக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நேரம் வரவில்லை, நீ திரும்பி செல் என்பதாக. அபூதல்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொல்றாங்க. கனவுகளை பார்ப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இந்த மாதிரி கனவுகளை பார்த்தால் இந்த மாதிரி நல்ல நல்ல கனவுகள் நமக்கும் வரணும், இந்த மாதிரி நல்ல கனவுகள் நமக்கும் வரணும். பாருங்கள் சகோதரர்களே, சொர்க்கத்தை பற்றி அவர்களோட லட்சியம், அவர்களோட நோக்கம், அவரோட சிந்தனை எல்லாம் மறுமைதான். இந்த ராவி இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன, அவங்களோட நோக்கம் எல்லாம் தூங்கும் போது, முழிச்சிட்டு இருக்கும் போது எப்படி இருந்தாலும் அவங்களோட நோக்கம் என்னவா இருந்தது? சொர்க்கம், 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 சொர்க்கம். அப்போ அபூதல்ஹாவோட சொல்றாங்க, உங்களுக்கு இன்னும் நேரம் வரல, நீங்க போங்க அப்படின்றாங்க. அபூதல்ஹா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த ஹதீஸ் சொல்றாங்க. அஜீப், இங்க பாருங்க, ஆச்சரியமா இருக்கு, ஒருத்தர் ஷஹீதாக்கப்பட்டாரு, வணக்க வழிபாட்டுல அதிகமா இருந்தாரு, அவர் ரெண்டாவதாக சொர்க்கம் போறாரு. ஒருத்தர் வணக்க வழிபாட்டுல அந்த அளவுக்கு சிரமப்பட மாட்டார், சர்வசாதாரணமா தான் தொழுவாரு. அதே போல அவர் ரமதான் மாதத்தை அடைந்தாரு, அதுக்கப்புறம் சாதாரணமாக தான் மரணித்தார், அவர் முதலில் சொர்க்கம். இதுல என்ன உங்களுக்கு அஜீப், உங்களுக்கு என்ன இதுல அதிசயம் இருக்கு? ரமதான் மாசம் அப்படிப்பட்ட மாசம், ஏனைய மாசங்களை விட இந்த ரமதான் மாசம் அப்படிப்பட்ட மாசம். பதினோரு மாசங்களை விட எப்படி சொல்றாங்க அப்படின்னா, வானங்கள் பூமிகளுக்கு எப்படி வித்தியாசம் இருக்கிறது, அதே போல்தான் மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாசத்தையும் விட இந்த ரமதான் மாசம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த அளவுக்கு சிறப்புக்குரிய மாதம் இந்த மாதம் ரமதான் மாதம். எந்த அளவு இதுல என்னென்ன இபாதத்துகள் இருக்கிறது, நீங்கள் நோன்பு வைப்பது, இந்த நோன்பு மூலியமாக என்ன கிடைக்கும்? லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் தஆலா கூறுகிறார், நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் முன் சென்ற சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது, அதே போல் உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. இதனால் நீங்கள் என்ன அடைவீர்கள்? சயின்ஸ் பக்கம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க போய் பாருங்க, யார் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கேன்சர். சயின்ஸ் ஏகப்பட்டது சொல்லுது. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் என்ன அடைவீர்கள் நோன்பு வைப்பதன் மூலியமாக? நீங்கள் இறையச்சத்தை அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். நீங்க என்ன அடைவீங்க? இறையச்சத்தை அடைவீர்கள், பயபக்தி அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கூறுகிறார். எப்படி உணவு இருக்கிறது, எப்படி நம் முன்னால் தண்ணீர் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார், அல்லாஹ் தஆலா நம்மளை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டு எப்படி அந்த உணவையும் சாப்பிடாமல், தாகித்திருந்தாலும் தண்ணீரை குடிக்காமல் எப்படி நம்மை நாமே தடுத்துக் கொள்கிறோம், எப்படி நம்மை பேணி பாதுகாத்துக் கொள்கிறோம், இதே போல்தான் எல்லா விதமான ஹராமான காரியங்களையும். சாப்பாடு என்பது ஹராம் கிடையாது, தண்ணீர் குடிப்பது என்பது ஹராம் கிடையாது. அல்லாஹ் தஆலா இதிலிருந்து என்ன நமக்கு பாடம் படிப்பினை சொல்கிறார், என்ன விஷயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுத் தருகிறார், நமது நஃப்ஸுக்கு கற்றுத் தருகிறார். நமது நஃப்ஸுக்கு என்ன கற்றுத் தருகிறார்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறுவீர்களா? அல்லாஹ்வுக்கு பயபக்தி உடையவர்களாக மாறுவீர்களா? உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டதை அல்லாஹ் தஆலா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தடுத்திருக்கிறான் என்பதாக நீங்கள் எப்படி அதை விட்டு விலகுகிறீர்களோ, அல்லாஹ் தஆலா எதை ஹராமாக்கி முழுமையாக தடுத்திருக்கிறாரோ அந்த விஷயத்தை விட்டு முற்றிலும் விலக வேண்டும் என்பதுதான் நமக்கு பாடம் படிக்கிறேன். இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமல்ல, ஏனைய மாதங்கள் எல்லா மாதங்களிலும் நமது வாழ்க்கையை இப்படிதான் கழிக்க வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது வாழ்க்கை எதின் பக்கம், எந்த நோக்க, எந்த கோணத்தில் நமது வாழ்க்கை செல்கிறது? அல்லாஹ்வின் இறை அச்சத்தை, பயபக்தி அடைகிறோமா? இந்த குர்ஆனை திலாவத்து செய்து அந்த குர்ஆன் மூலியமாக பாடம் படிப்பினை எதுவும் பெறுகிறோமா? இந்த ரமதானுக்காக நாம் என்ன தயாரிப்பு செய்தோம்? பாருங்கள் சகோதரர்கள், இந்த ரமதான் எதற்காக இன்னும் சிறப்பாக சொல்லப்படுகிறது? நம்மில் செல்வந்தர்கள் இருந்தால் இந்த செயல்களை செய்யுங்கள், நமது செல்வந்தர்களாக இருந்தால் இந்த செயலை செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், ஒரு முறை ஹஜ்ஜுக்கு செல்லும் போது ஒரு அன்சாரி பெண்மணி முன்னால் வருகிறார்கள். ஏன் ஹஜ்ஜுக்கு வரவில்லையா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த பெண்மணியிடம் கேட்கப்படும் போது சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்கள் வீட்டில் இரண்டு ஒட்டகம் இருக்கிறது. ஒன்று ஒன்று, எனது கணவனார் அதில் ஹஜ் செய்கிறார், அந்த ஒட்டகத்தில் தான் உங்களிடம் சேர்ந்து அவர்கள் ஹஜ் செய்கிறார். இன்னொரு ஒரு ஒட்டகம் இருக்கிறது, இதில் தான் என் குடும்பத்திற்கு தேவையான வேலைகள்லாம் இந்த ஒட்டகத்தில் தான் தண்ணீரை எடுப்பதாக இருக்கட்டும், எனது பிள்ளைகளை சாப்பிடுவதாக இருக்கட்டும், எல்லா விஷயமும் இந்த ஒட்டகத்தில் தான் நடக்கிறது என்பதால். அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் ரமதான் மாதத்தில் உம்ராவை செய்யுங்கள், ஹஜ் செய்வதற்குண்டான நன்மை கிடைக்கும். இன்னொரு அபுதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ் பாருங்க, நீங்க ரமதான் மாதத்தில் உம்ரா செய்யுங்கள், என்னிடம் சேர்ந்து ஹஜ் செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சேர்ந்து ஹஜ் செய்வதற்குண்டான நன்மைகளை பெறுவீர்கள். அல்லாஹ் அக்பர். அதே போல பாருங்கள், அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைருன் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த மாதத்துல தான் இந்த மாதத்துல தான் என்ன இருக்கு, உங்களுக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு நாள் இந்த மாதத்துல தான் இருக்கு. ஆயிரம் மாசம் நம்மளால இபாதத் செய்ய முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? இங்க நம்ம இங்க கொஞ்ச நேரம் நீட்டி தொழு வச்சாலே, கொஞ்ச நேரம் நம்ம இபாதத்துல கொஞ்சம் ஈடுபட்டுட்டாலே நம்மளோட கை கால் வலிக்குது, நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்கும். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆகட்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகட்டும், நின்று தொழு வைப்பாங்க, தொழு வைப்பாங்க, தொழு வைப்பாங்க, கால் வீங்கிடும். இப்போ முடிப்பாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தொழுவை எப்படி முடிப்பாங்களா? அவங்க சொல்ல மாட்டாங்க. இபாதத்தோட விஷயத்துல நமக்கு எல்லாமே எப்படி அப்படின்னா, நம்மளோட அறிஞர்கள் நம்மளோட நிலையை பார்த்து எல்லாமே பலவீனமா சொல்லிட்டாங்க. நீங்க மூணு தடவை சுப்ஹான ரப்பியல் ஆலா ஓதுனா போதும், நீங்க சின்ன சின்ன சூரா ஓதுனா போதும், எல்லாம் பலவீனமா எல்லா எதெல்லாம் எக்ஸ்கியூஸா இருக்கோ எக்ஸ்கியூஸா எடுத்துக்கிறோம். எப்படி அவங்க தொழுதாங்க, எப்படி அவங்க இபாதத்தை செஞ்சாங்க, ரமதான் மாசத்துல அவங்களோட வாழ்க்கையில எப்படி அவங்க சிரமத்தை எடுத்துக்கிட்டு அவங்க தொழுதாங்க, அந்த விஷயம் நமக்கு தேவை கிடையாது. இபாதத்துல சிரமத்தை எடுத்தாங்க அது கிடையாது. இபாதத்துல எது லேசா ரொம்ப கம்மியா பயணத்தோட நேரத்துல உடல் பலவீனமான இருக்கக்கூடிய நேரத்துல எப்போ எக்ஸ்கியூஸ் கொடுக்கப்பட்டதோ அந்த மாதிரி இபாதத்தை தான் நம்ம இன்னைக்கு இபாதத்துன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இபாதத்தை தான் இபாதத்தை நினைச்சிட்டு இருக்கோம். எதுக்காக சிரமப்பட்டு தன்னை தன்னை வருத்தி கொண்டார்களோ, அம்பு குத்தப்பட்டு அவர்கள் ரத்தம் சிந்தப்பட்டாலும் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பொறுப்பை கொடுக்கவில்லை என்றால் எனது உயிர் மாய்த்து இருந்தாலும் நான் தொழுது கொண்டே இருப்பேன். அந்த மாதிரி இபாதத் எனக்கு தேவையில்லை. எனது கால் வீங்க வீங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ, அவர்கள் அழுது அழுது அவர்கள் தாடி நனைந்து நெத்தி நனைந்ததோ அந்த மாதிரி இபாதத் எனக்கு தேவையில்லை. ரொம்ப லேஸ், எல்லாத்துலயுமே லேஸ்.
அல்லாஹ், நம்ம சமுதாயத்தோட நிலைமை இது. ஒருத்தர் ரெண்டு பேரும் சொல்லி கிடையாது. நம்ம இப்படிதான் தர்பியத்தாக்கப்பட்டிருக்கோம். சிரமமான விஷயங்கள்லாம் நமக்கு இபாதத்து கிடையாது. எது லேசோ அதுதான் இபாதத். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் தான் ஓதுறோம், அதுக்கு மேல ஓதுனா கம்ப்ளைண்ட், முத்தவல்லி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான், எக்ஸ்ட்ரா ஏன் நீங்க நிக்க வச்சிட்டாரு அப்படின்னு. ருக்குவை கொஞ்சம் நீட்டிட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட தொழுகை எப்படி எந்த அளவுக்கு கியாமல நின்றாங்களோ அதே அளவுக்கு ருக்குவுக்கு போனார். ருக்குல அந்த அளவுக்கு நின்றார்கள். எந்த அளவுக்கு ருக்கு ருக்குவை செய்தார்களோ அதே அளவு சுஜூதை செய்தார்கள். நமக்கு ருக்குவை சுஜூதை நீட்டினா முடிஞ்சிருச்சு நம்ம கதை. அப்படி எத்தனை பேர் அங்க ஜனாதா ஆகும் தெரியல, அத்தனை பேஷண்டா இருக்கும். கியாமை நின்றது போல் ருக்குவிலும் சுஜூதிலும் செய்தால் எத்தனை பேர் தலை எடுப்பார்கள் சொல்லி தெரியாது. இந்த மாதிரி நிலைமையா இருக்கு. அவர்கள் நிற்பார்கள், தொழுவார்கள், இபாதத் செய்வார்கள். அவர்கள் சிரமத்தை தாங்கிக் கொள்வார்கள். நிக்க முடியல ஒரு என்ன செய்வார்கள், ஒரு அசாவை எடுத்து வருவார்கள். அசாவை எடுத்து முட்டு கொடுத்து அதுல நின்றுவாங்க. சஹாபி பெண்மணி உம்முஹாத்துல் முஃமினீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கயிறை கட்டி கொண்டு பின்னாடி நின்று தொழுவதற்காக. இப்படியெல்லாம் இபாதத்தை நாம் செய்வோமா? இப்படியெல்லாம் இபாதத்தை நாம் சிந்திப்போமா, பார்ப்போமா? சாதாரண நாள்லயே அப்படிதான் செய்தாங்க. சாதாரண நாட்களில் அவர்கள் இபாதத், ரமதான் மாதம் தான் மொத்தமா முடிஞ்சிச்சு, இபாதத் மட்டும்தான். அதுவும் கடைசி பத்து நாள் அந்த இருபது நாளை விட மிக கடினமாக இருக்கும் கடைசி அந்த பத்து நாள் லைலத்துல் கத்ரோட இரவு. அந்த சிறப்புக்குரிய மாதங்களை தான் நாம் அடைய போகிறோம். அந்த மாதத்தை தான் அடைய போகிறோம். நாம் அதற்குண்டான தயாரிப்புகளை இப்பவே ஈடுபடும். போனை பார்க்கிறதுக்கு, வாட்ஸ்அப்பை பார்க்கிறதுக்கு, டீ கடையில போய் வெட்டியா நின்று பேசுவதற்கு, தர்க்கம் செய்வதற்கு எல்லாத்துக்கும் நேரம் இருக்கிறது. குர்ஆனை ஓதுவதற்கு, தொழுவதற்கு, தர்சுகளில் உட்காருவதற்கு நேரம் இல்லை என்பதாக கூறுகிறோம். ஏனென்றால் இந்த உலகத்தை விட மறுமையை நாம் மிக சிறிதாக கருதுகிறோம். இந்த ரமதான் மாதத்தில் அதிகமாக ஈடுபாடுகள் செய்ய வேண்டும், அதிகமாக வணங்க வேண்டும், அல்லாஹ்விடம் நெருக்கத்தை பெற வேண்டும், அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவே இபாதத்துகளை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட இபாதத்துகளுக்காக நான் செய்தால் மட்டும்தான் அல்லாஹ் தாலாவிடமே அல்லாஹ் அல்லாஹ் தாலாவோட சாபத்திலிருந்து நம்ம விலக முடியும். ஏற்கனவே இந்த ஹதீஸை சொல்லியிருக்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார். ஜும்மா குத்பாவில் மெம்பர் ஏறும்போது வழக்கத்துக்கு மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டார்கள். அதில் முதல் துவா என்ன?
எவன் ஒருவன் ரமதான் மாதத்தை அடைந்து, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? எவன் ஒருவன் ரமதான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்தை அடைந்ததற்கு பிறகு அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, அல்லாஹ்வின் சாபம் அல்லாஹ்வின் கருணை அவன் மீது விலகட்டும் என்று துவா செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறினார். இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு, இது நமது தலைப்புகள், ஏன்னா டைம் சுருக்கமா இருக்கு. அப்ப நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக அல்லாஹ் தஆலா சொன்னா, ஃபதுகுரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன், உங்களை நினைத்து நான் அருள் புரிகிறேன், என்னை மறந்தவர்களில் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நமக்கு கூறுகின்றான். நம்ம அதிக அதிகமாக இந்த மாதத்தில் அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். தொழுவது மூலமாக, குர்ஆனை ஓதுவது மூலமாக, ஏனைய நன்மையான காரியங்களில் ஈடுபடுவது மூலியமாக இந்த மாதத்தின் சிறப்பை நாம் அடைய வேண்டும். இந்த மாதம் போயிடுச்சா அழுவாங்க சலஃபுகள், அழுவார்கள் அழுவார்கள் அழுவார்கள், இந்த மாதத்தை எப்படி நான் அடைய போகிறேன் என்பதாக. இந்த மாதத்துக்கு ஆறு மாசம் இருக்குன்னா திருப்பியும் இந்த மாதத்தை பெற வேண்டும் என்பதாக. போன ரமதானில் எத்தனை பேர் உயிரோடு இருந்தார்கள்? இந்த மாதத்தில், இந்த ரமதானில் எத்தனை பேர் நம்மில் இல்லை? சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்கள். இந்த ரமதான் நமக்கு சொர்க்கத்துக்கு உண்டான ஒரு டிக்கெட். இதுக்கு முன்னால் அவர்களின் பெயர்களின் பட்டியல்கள் நரகத்தில் இருந்திருக்கும். இந்த ரமதானை அடைவார்கள். அடைந்ததற்கு பிறகு அவர்களின் பெயர்களின் பட்டியல் எதில் இருக்கும்? சொர்க்கத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட மாதம் சகோதரர்களே இந்த மாதம். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த மாதத்தின் சிறப்புகளை, இதை பற்றி இபாதத்துகள் அதிக அதிகமாக ஈடுபாடுகள் செய்யக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள வேண்டும். சகோதரர்களே, எவர்கள் இந்த மாதத்தை அடைந்து இதை வீணாக்கி விடுகின்றார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு விஷயமும் கிடையாது, புரோஜனமற்றது, புரோஜனமற்றது இந்த வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து இந்த நாட்கள், இந்த சொற்பமான இந்த இருபத்தி ஒன்பது முப்பது நாட்கள் எப்படி ரமதான் வருகிறது என்பது தெரியாது, எப்படி ரமதான் போகும் என்பது. முதல் அஷராவில் இருப்போம், இரண்டாவது அஷரா, மூணாவது அஷரா ரமதான் முடிந்துவிடும். ரமதான் வருவது தெரியும், ரமதான் எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிகிறது என்பது தெரியாது. சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நமது பாவங்களை மன்னிக்க வேண்டும். பாவத்தை மன்னிப்பை அதிக அதிகமாக தேடுங்கள். அல்லாஹ்விடம் அதிகமாக ருஜூ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை தேடுங்கள். அப்படிப்பட்ட தெரியக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களை நமது குடும்பத்தாரையும் உலக முஸ்லிம்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமாயின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.